ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து காலையில் டிஃபனுக்கு தான் இது இந்த தோசை செய்ய போகிறேன். பாருங்க, பச்சரிசி இந்த இட்லி அரிசி ஒரு டம்ளரு, ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன், என்கிட்ட தான் இருக்குது. அது ஒரு டம்ளரு, கால் டம்ளர் உளுந்து, அப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், இவ்வளோதான். நாலு பொருள் தான், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். நான் அரிசி உளுந்து ரெண்டு அரிசி, இட்லி அரிசி பச்சரிசி உளுந்து மூணையும் ஒன்றா ஊற போட்டிருக்கேன். ரெண்டு மணி நேரம் தான் ஊற போட்டேன். ஈவினிங் தான் ஊற போட்டேன். உடனே அரைச்சிட்டேன் நைட்டு எட்டு மணிக்கு. அப்படியே அரைச்சிட்டு அப்புறம் தேங்காய் தனியாக அரைச்சி ஊற்றிடுங்க. காலையில் பார்த்தா நல்லா பொங்கி போய் இருக்கும். பாருங்க, நான் மிக்சிலே அரைச்சி தேங்காய் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன் பாருங்கள், அரை முறி கூட போடலை. எல்லாம் ஒன்றா போட்டு உப்பு போட்டு அப்படியே கலக்கி வச்சுருங்க. நான் இது கூட சோறுலாம் போடலை, வெறும் உளுந்து தேங்காவும் தான். அந்த அரிசி கூட உளுந்தும் தேங்காவும் தான் போட்டிருங்க. எப்படி நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள், நல்லா பொங்கிருச்சு. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டா நல்லா மெது மெது வந்துச்சு. இப்படி பொங்குனா தான் நல்லா சாஃப்டாக வரும் தோசை. இல்லைனாக்கி ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும் பச்சரிசி சேர்த்ததுனால. பச்சரிசி சேர்த்தாலுமே நல்லா பொங்கும் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, மெது மெதுன்னு. அப்படியே தோசைகள்லேயே ஊற்றி இட்லி பாத்திரம் வச்சு மூடி வச்சு செஞ்சுட்டேன். நல்லா சூப்பராக சூப்பராக சாஃப்டாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்கு. சோடா மாவுலாம் இதை நான் போடவே இல்லை, உளுந்தும் இந்த தேங்காவும் தான், வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. சோடா மாவு எதுவுமே கலக்கலை. அவன் நல்லா சாஃப்டாக வந்துச்சு. இதுக்கு வந்து நான் பால், தேங்காய் பால், எனக்கு வந்து தேங்காய் பால் பிடிக்கலை, வந்து திகட்டும். பாலும் சர்க்கரையும் ஊற்றி தான் சாப்பிட்டேன். செம சாஃப்டாக இருந்துச்சு. சொரக்காய் கூட்டு வீட்டில் இருந்துச்சு, அதுவும் வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. பால் ஊற்றி தான் எனக்கு எப்பவுமே தோசையிலுமே பால் ஊற்றி சாப்பிட பிடிக்கும். அப்புறம் இதுலேயும் சர்க்கரையும் பாலும் ஊற்றி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் இது கொடுக்கலாம். கிரைண்டரில் அரைக்க கஷ்டப்படுறவங்க அவசரத்துக்கு இந்த மாதிரி ஊற போட்டு அரைச்சி காலை டிஃபனை முடிச்சுக்கலாம். சப்ஸ்கிரைப்.